கீழ்ப்படிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன? அன்பு. யோவான் சுவிசேஷம் பதினான்கு அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிங்க.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அன்பு ரொம்ப தேவையா இருக்கு. அந்த அன்பு இருக்குமே ஆனால் நீங்க என்ன செய்வீங்க? வசனத்திற்கு அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவீங்க. அதே அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனம் வாசிங்க. அதுதான் திரும்பவும் சொல்லப்பட்டிருக்கு.
என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான்.
ம் ம்
என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருக்கிறான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார்.
சுருக்கமா சொல்ல போனா அன்பு உங்களுக்கு ஒரு ஆளுக்கு மேல இருக்குமே ஆனா அவங்க சொல்லுடைய வார்த்தையை நீங்க என்ன செய்வீங்க? கீழ்ப்படிவீங்க. அப்ப இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் மேல உனக்கு சிநேகம் இருக்குமே ஆனால் உனக்காக இந்த உலகத்துல வந்தேன், உனக்காக அறையப்பட்டேன், உனக்காக ஜீவனை கொடுத்தேன், உனக்காகவே எல்லாமே செய்தேன். அதை நீ உணர்ந்து என் மேல உனக்கு அன்பு இருக்குமே ஆனா நீ என்ன செய், அந்த அன்பை வார்த்தையால சொல்லாத. எப்படி? ஆண்டவரே நான் உம்மை சிநேகிக்கிறேன், குப்பை. ஏன் அவரே சொல்லிட்டார், ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு என்ன செய்யல, எனக்கு கீழ்ப்படியல, ஏன் சித்தம் செய்யலன்ட்டார். இங்க என்ன சொல்றாரு? நீ உண்மையிலேயே என்னை அன்பு செய்கிறேன்னா சொல்லி காண்பிக்காத, செயலில் காண்பி. அப்படி அது எப்படி செயலில் காண்பிக்கணும்? நிறைய கற்பனை கொடுத்துட்டேன், அந்த கற்பனை எல்லாத்தையும் நீ கை கொண்டா போதும், நீ சொல்ல வேண்டாம் நான் உங்களை அன்பு செய்கிறேன், நீ நானே சாட்சி கொடுத்துருவேன், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாய் என்று. இப்போ வாலிப பையன்மார்களை பார்த்தா தாயாட்ட சிநேகமா இருக்கும். அப்போ இந்த தாயார் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அந்த வாலிப பையன்மார் நினைச்சுவாங்க, கீழ்ப்படிவாங்க. ஆனால் அதே வாலிப பையன்மார்களுக்கு தகப்பனாட்ட பொருந்து போவாது. அப்போ நல்லதுதான் அந்த தகப்பனார் சொன்னா கூட செய்ய மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அப்போ அன்பு தேவையா இருக்கு. எதுக்கு அன்பு தேவையா இருக்கு? கீழ்ப்படிதலுக்கு. அப்போ உங்களை நீங்க பார்க்கணும், என்கிட்ட உண்மையிலேயே தேவ சிநேகம் இருக்குதா என்று. ஏன்னா அநேகருக்கு இப்போ வேதத்து கீழ்ப்படிய முடியல, கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய முடியல, சொல்லி சொல்லக்கூடியதான உபதேசங்களுக்கு கீழ்ப்படிய முடியல, முறுமுறுக்கிறோம், இது கஷ்டம்னு சொல்றோம். காரணம் என்ன தெரியுமா? தேவ சிநேகம் இல்லை. அந்த ஆணி குத்துச்சு, அந்த ஆணியில தொங்குற ரத்தம் முழுவதும் சிந்தினார். இதை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, இதை உணர்ந்து பாருங்க, அன்பு உருவாகும். அப்ப எனக்காக இவ்வளவு வேதனையை சகிச்சதுனால நான் ஏன் அந்த கற்பனைக்கு கீழ்ப்படிய முடியாது? அப்ப அன்பு உங்களுக்குள்ள தேவையா இருக்கு, கீழ்ப்படிய வேண்டுமே. ஆனா அடுத்தது என்ன? அந்த தேவன் எதற்காக ஜெபித்தார்? நாம் எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று. அப்படியானால் பிறர் அன்பை காண்பிக்க வேண்டியது இருக்கு. நான் தேவ அன்பை நினைத்து பிறர் மீது அன்பு செலுத்தி அதனால பிறர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடியதான மனநிலை நமக்குள்ள உருவாகும். ஏன்னா இப்ப என்ன செய்யறோம்? ஒருவேளை கற்பனை கை கொண்டுன்னு சொல்லுவோம், ஆனா அடுத்தவங்கள்ட்ட ஸ்நேகம் கிடையாது, அடுத்தவங்க சொல்ற வார்த்தையை கீழ்ப்படிய மாட்டோம். காரணம் என்ன? அந்த மனுஷனுக்கு மேல அந்த மனுஷனுக்கு மேல நமக்கு சிநேகமே கிடையாது. அப்ப கீழ்ப்படிதல் அவசியம் என்று சொல்ல சொல்லியிருக்கிறேன். அந்த கீழ்ப்படிதலுக்கு அவசியமா இருப்பதற்கு முக்கியமா இருக்க காரணம் என்ன? அன்பு. அப்ப நமக்கு முழுமையாய் பூரணமாய் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டுமே ஆனால் உங்களுக்குள்ள என்ன இருக்க வேண்டும்? தேவ அன்பும் வேண்டும், பிறர் அன்பும் வேண்டும்.